அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயில், Subramaniya Swamy Temple, Tiruttani. முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக திகழ்கின்றது. தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் பராமரிப்பில் இக்கோயில் இயங்குகிறது. தமிழ்நாட்டில் உள்ள திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி மலையில் அமைந்துள்ளது. இது முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்ட தலமாகும். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த பிறகு சினம் தணிந்து வள்ளி தெய்வானையுடன் சாந்த சொரூபமாக வந்து அமர்ந்த இடம்தான் திருத்தணி. சினம் தணிந்த இடம் என்பதால் திருத்தணிகை என இந்த தலம் அழைக்கப்படுகிறது. பிறகு அதுவே மருவி திருத்தணி என்றாகியது. இது முருகனின் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக திகழ்கிறது. மிக பழமையான முருகன் கோவில் இதுதான் என சொல்லப்படுகிறது. அமைவிடம்: திருத்தணியில் உள்ள அழகான அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் கடலமட்டத்திலிருந்து 700 அடி உயரத்தில் மலைக்குன்றுகளின் மேல் ஒரு கிரீடம் போலவும் இரு புறங்களும் வியக்கத்தகு பரந்த காட்சியைக் கொண்ட மலைகளின் மத்தியில் இது அமைந்துள்ளது. அரக்கோணத்தில் இருந்து 18 கிராம் தொலைவிலும், சென்னைக்கு வடமேற்கே 84 கிராம் தொலைவிலும், ஆந்திர மாநில எல்லைக்கு அருகே திருத்தணி அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து திருத்தணி செல்ல எல்லா வழித்தடங்களிலும் பேருந்து மற்றும் இரயில் போக்குவரத்து வசதி உள்ளது. ரயில் நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து பேருந்து மற்றும் ஆட்டோ மூலமாக கோவிலை வந்து அடையலாம். வரலாறு: திருத்தணி முருகன் கோவில் கிபி 9ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டது. இந்த திருத்தணி முருகன் கோவில் தமிழ்நாட்டில் தொண்டை மண்டலத்தில் மிகவும் முக்கியமான முருகன் கோவில்தான் இந்த திருத்தணி முருகன் கோவில். கோயில் அமைப்பு: இந்த கோயில் தணிகை மலை என்ற மலையில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் 5 அடுக்கு கோபுரம் மற்றும் 4 வளாகங்கள் உள்ளன. இக்கோயிலுடன் தொடர்புடைய பல நீர்நிலைகள் உள்ளன. இத்தலத்தில் முருகன் வலக்கையில் சக்தி ஹஸ்தம் எனப்படும் வஜ்ரவேலுடன் இடி போன்ற ஓசையெழுப்பும் சூலம் போன்ற கருவி இடக்கையை தொடையில் வைத்து ஞான சக்தி பெற்றவராக காட்சி தருகிறார். மற்ற கோயில்களில் உள்ளது இந்த முருகனிடம் வேல் கிடையாது. அலங்காரத்தின் போது மட்டுமே தனியே வேல், சேவல் கொடி வைக்கின்றனர். வள்ளி, தெய்வானை இருவருக்கும் தனித்தனி சந்நிதிகள் உள்ளன. திருச்செந்தூரில் அசுரன் தாரகாசுரனை வதம் செய்த பின் தன் கோபத்தை தணிக்க இங்கு வந்ததால் சூரசம்ஹாரம் இங்கு நடத்தப்படுவதில்லை. தல வரலாறு: தேவர்களுக்கு தீராத துன்பம் கொடுத்து வந்த சூரபத்மனுடன் போர் புரிந்து தேவர்களின் துயரத்தை நீக்கி வள்ளியை மணந்து கொள்ள வேடர்களுடன் விளையாட்டாக போர் புரிந்து முருகப்பெருமான் கோபம் தணிந்து அமர்ந்த தலம் திருத்தணி ஆகும். ஆகையால் இந்த தலம் தணிகை என பெயர் பெற்றது. தேவர்கள் பயம் நீங்கிய இடம், முனிவர்கள் காமவெகுளி மயக்கங்களாகிய பகைகள் தணியும் இடம், அடியார்களின் துன்பம், கவலை, பிணி, வறுமை முதலியவற்றை தணிக்கும் இடமாதலாலும் திருத்தணி என பெயர் பெற்றது.
முருகன் இத்தலத்தில் ஒரு தனி மலையில் கிழக்கு நோக்கி எழுந்தருளி உள்ளார். இம்மலையின் இரு பக்கங்களிலும் மலை தொடர்ச்சி பரவியுள்ளது. வடக்கே உள்ள மலை வெண்மையாக இருப்பதால் பச்சரிசி மலை என்றும், தெற்கே உள்ள மலை கருநிறமாக இருப்பதால் புண்ணாக்கு மலை என்றும் அழைக்கப்படுகிறது. சரவணப் பொய்கை என்ற புகழ்மிக்க குமார தீர்த்தம் என்ற திருக்குளம் மலை அடிவாரத்தில் உள்ளது. இத்திருக்குளத்தைச் சுற்றி பல மடங்கள் இருப்பதால் இது மடம் கிராமம் என்று அழைக்கப்படுகிறது. குளத்தின் கிழக்கு கரையிலிருந்து மலையை பார்த்தால் வளைவாக இடப்பெற்ற மாலையைப் போல் இருக்கும். அக்காட்சி மிகவும் அழகாகத் திகழும். ஆகையால் அருணகிரிநாதர் இதை அழகு திருத்தணி மலை என புகழ்ந்து பாடியுள்ளார். திருத்தணி முருகன் கோவில். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த பிறகு சினம் தணிந்து வள்ளி தெய்வானையுடன் சாந்த சொரூபமாக வந்து அமர்ந்த இடம்தான் திருத்தணி. சினம் தணிந்த இடம் என்பதால் திருத்தணிகை என இந்த தலம் அழைக்கப்படுகிறது. பிறகு அதுவே மருவி திருத்தணி என்றாகியது. இது முருகனின் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக திகழ்கிறது. மிக பழமையான முருகன் கோவில் இதுதான் என சொல்லப்படுகிறது. மற்ற கோவில்களில் இருப்பது போல் இங்குள்ள முருகன் சிலையில் வேல் இருப்பது இல்லை. அலங்காரம் செய்யும் போது மட்டும் வேல் சாற்றப்படுகிறது. சக்தி ஹஸ்தம் எனப்படும் வஜ்ரவேலுடனேயே முருகன் காட்சி தருகிறார். முருகன் கோபம் தணிந்து காட்சி தரும் தலம் என்பதால் முருகன் கையில் வேல் கிடையாது. மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, உற்சவர் சண்முகர், தாயார் வள்ளி தெய்வானை. தல விருட்சம் மகுடமரம், தீர்த்தம் இந்திர தீர்த்தம், சரவணப் பொய்கை, சரஸ்வதி தீர்த்தம், மடசெட்டிக்குளம், நல்லாங்குளம். தல வரலாறு. திருத்தணி மலைப்பகுதியில் வசித்த வேடர்களின் தலைவனாக நம்பிராஜன் இருந்தான். ஒருமுறை காட்டுக்கு சென்றபோது ஒரு குழந்தையை வள்ளிக்கொடியின் அடியில் கண்டான். இந்த குழந்தை திருமாலின் புதல்வி. சந்தர்ப்ப வசத்தால் பூமிக்கு வந்தவள். குழந்தைக்கு வள்ளி என பெயர் சூட்டி வளர்த்தான். பருவம் அடைந்து வள்ளி தினைப்புனம் காத்து வந்தாள். அவளை ஆட்கொள்ள முருகன் முதியவர் வடிவில் வந்தார். வள்ளி மேல் காதல் கொண்டார். அவளை திருமணம் செய்ய ஆசைப்பட்டு தன் அண்ணன் கணேசனின் உதவியை நாடினார். கணேசர் யானை வடிவெடுத்து வள்ளியை பயமுறுத்தினார். பயந்தோடிய வள்ளி கிழவர் முருகனை தழுவிக் கொண்டாள். அவரது திருமேனி பட்டதுமே வந்திருப்பது முருகன் என அறிந்த வள்ளி அவருடன் இணைந்தாள். வள்ளியை பயமுறுத்திய விநாயகர் ஆபத்சகாய விநாயகர் என்று பெயர் பெற்றார். மலைப்பாதையில் விநாயகரும் வள்ளியும் அமர்ந்திருக்கும் சந்நிதி உள்ளது. திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் செய்த முருகன் கோபம் தணிந்த இத்தலம் திருத்தணிகை எனப்பட்டு திருத்தணி என சுருங்கியது.
புத்தாண்டில் படி பூஜை. ஆண்டின் 365 நாட்களை குறிக்கும்படியாக 365 படிகளைக் கொண்டது இந்த மலைக்கோயில். புத்தாண்டிற்கு முதல் நாள் இரவில் ஒவ்வொரு படிக்கும் என 365 படிகளுக்கும் மஞ்சள், குங்குமம் வைத்து கற்பூரம் ஏற்றி பூஜித்து திருப்புகழ் பாடப்படுகிறது. அனைத்து படிகளுக்கும் பூஜை செய்த பிறகு நள்ளிரவு 12 மணிக்கு முருகனுக்கு விசேஷ பூஜை நடக்கிறது. தமிழ் புத்தாண்டில் 1008 பால்குட அபிஷேகம் நடக்கிறது. 4 நாய்களுடன் பைரவர். இந்த தலத்தில் 4 நாய் வாகனங்களுடன் உள்ள பைரவரை தரிசிக்கலாம். ஒரு நாய் பைரவருக்கு பின்புறமும் 3 நாய்கள் பீடத்தை சுற்றியும் உள்ளன. இவை 4 வேதங்களாக கருதப்படுகின்றன. இவரை வழிபட்டால் கல்வியில் புலமை பெற முடியும். பிரார்த்தனை: திருமண வரம், குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம், தீர்க்க ஆயுள் பெற இத்தல முருகனை வேண்டிக் கொள்கிறார்கள். இத்தல முருகனை வணங்கினால் எப்படிப்பட்ட குழப்பங்களும் கோபமும் விலகிவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் மோட்டை போடுதல், எடைக்கு எடை நாணயம் வழங்குதல், பொங்கல் படைத்தல், சுவாமிக்கு சந்தன காப்பு, பஞ்சாமிர்த அபிஷேகம், பால் அபிஷேகம், அன்னதானம், நெய் விளக்கேற்றுதல், பால்குடம் எடுத்தல், காவடி எடுத்தல் ஆகியவை செய்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகின்றனர். திருமண தடை உள்ளவர்கள் முருகனுக்கு திருக்கல்யாணம் செய்கின்றனர். இந்த கோவில் பற்றியும் அங்கே போயிட்டு வந்த அனுபவங்கள் பற்றியும் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண.